அனைவருக்கும் வணக்கம். தமிழினத்தின் தலைவர், தமிழ் தேசிய தலைவர் மேதகு வே பிரபாகரன் அவர்களின் எழுபத்தி ஓராவது பிறந்த நாளை முன்னிட்டு பெரம்பலூர் மாவட்ட நாம் தமிழர் கட்சியின் குருதி கொடை பாசறை சார்பாக முன்னெடுத்துள்ள குருதி கொடை முகாம் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. பெரம்பலூர் தொகுதிக்கு உட்பட்ட அரசு அடைக்கம்பட்டியில் உள்ள அரசு ஆரம்ப சுகாதார நிலையத்தில் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. நாம் தமிழர் கட்சி உறவுகள் மற்றும் பொதுமக்கள் பெருந்திரளாக கலந்து கொண்டு தன்னுடைய குருதியை தானமாக வழங்கி கொண்டுள்ளனர். இந்த உலகத்திலேயே சிறந்த தானம் எதுன்னா அது குருதி தானம் தான். ஏன்னா இன்னொரு உயிரை காக்கிறதுக்காக தன்னுடைய ரத்தத்தை எடுத்து கொடுக்கறது தான். அப்படி எங்க ஈழ மண்ணுல எங்களுடைய தலைவரா இருக்கட்டும், இல்ல அங்க வாழ்ந்த போராளிகளா இருக்கட்டும், எல்லாருமே மற்றவர் மற்றவர்களுடைய உரிமைக்காக தன்னுடைய உயிரையே கொடுத்தாங்க. இங்க அவங்களுடைய பிள்ளைகளான தேசிய தலைவரின் பிள்ளைகளான நாம் தமிழர் பிள்ளைகள் தன்னுடைய ரத்தத்தை அவருடைய பிறந்த நாளை முன்னிட்டு மற்றவர்களுடைய உயிரை காப்பாற்றுவதற்காக தானமா வழங்கிட்டு இருக்காங்க. தமிழ்நாடு முழுக்க தலைவரின் பிறந்த நாளை மிக எழுச்சியா குருதிக்கொடை முகாம் மூலமாகவும் மரக்கன்றுகள் கொடுத்தும் மக்களுக்கு ஏதோ ஒரு போராட்டங்கள் மூலயமாவும் மக்களுக்காக வாழ்ந்து கொண்டுள்ள நாம் தமிழர் பிள்ளைகள் அனைவருக்கும் இந்த நேரத்துல தலைவரின் பிள்ளைகள் சார்பாக பெரம்பலூர் மாவட்ட நாம் தமிழர் சார்பாக நன்றிகளையும் தெரிவிச்சுக்கிறோம். நன்றி.
அப்படியே இல்லைங்க, அப்படியே இல்லைங்க, எல்லாம் குரூப் போட்டோ.
இனப்பற்றாளர்களுக்கும் அகவணக்கம் செலுத்துவோம். நிறைவு செய்வோம். வீர வணக்கம். நம் மொழி காக்க, நம் இனம் காக்க, நம் மண் காக்க வீரர்கள் அனைவருக்கும் வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம். உறுதிமொழி. மொழியாகி எங்கள் மூச்சாகி நாளை முடிசூடும் தமிழ் மீது உறுதி. வழிகாட்டி எம்மை உருவாக்கும் தமிழர் வரலாற்றின் மீது உறுதி. விழிமூடி துயில்கின்ற வீர வேங்கைகள் மீதும் உறுதி. இனிமேலும் ஓயோ இழிவாக வாழோ உறுதி உறுதி. வென்றெடுப்போம் தமிழர் உரிமைகளை, கட்டி எழுப்புவோம் தமிழர் உலகத்தை. வென்றாக வேண்டும் தமிழ், ஒன்றாக வேண்டும் தமிழர். தமிழால் இணைந்து நாம் தமிழராய் நிமிர்வோம். நாம் தமிழர், நாம் தமிழர். தமிழ்தாய் வாழ்க, தலைவர் பிரபாகரன் வாழ்க. தமிழ்தாய் வாழ்க, தலைவர் பிரபாகரன் வாழ்க.
சின்ன ஊசி தான், கொஞ்சம் போட்டுக்கோங்க.
கை இறுக்கி.
கை பார்த்து போட்டுதான் அவருக்கு ரத்தம் வந்துச்சு.
வேற லூஸா விடுங்க.
அவருக்கு
பிளாஸ்டிக் கொடுங்க.
அவர் பிரதர் ரத்தம் வந்து முள்ள ரத்தம் வந்துச்சு.
வாங்க.
லைட்டா ப்ரெஸ் பண்ணி விடுங்க.
ஆ பால் லைட்டா. ஐயா வாங்க, வணக்கம். நல்லா
பிஸியாக இருந்தீங்க, சரி அது தொந்தரவு பண்ண.
வாங்க, நல்லா இருக்கீங்களா?
நல்லா இருக்கேன்.
வணக்கம். நல்லா இருக்கீங்களா? சரிங்க.
அண்ணே வணக்கம்ண்ணே. வணக்கம்ண்ணே, எங்க இருக்கீங்க?
அப்படிங்களா, சரி.
பிளட் கொடுக்குறாங்க இப்ப.
சின்னதான் பிரதர், சின்னதான் பிரதர்.
காலையிலே வந்து பிளட்.